ஆறு மாவட்டங்கள்ல கடுமையான சூறாவளி காற்று பொறுத்த வரைக்கும் வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல கடும் காற்றுடைய வேகத்தன்மை இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல சென்யார் புயலை குறித்து உங்களுக்கு தகவல்கள் வெளியாகும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த புயல் சின்னம் காரணமாக ஆறு மாவட்டங்கள்ல கடுமையான சூறாவளி காற்று பொறுத்த வரைக்கும் வீசப்போகிறது. எந்தெந்த மாவட்டங்கள்ல காற்றுடைய வேகம் மற்றும் மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது நிச்சயம் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து நண்பர்களே, நீங்க எல்லாருமே லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண ஆரம்பிங்க. இனி வருகிற நாட்கள் தான் வடகிழக்கு பருவமழைனா என்ன அப்படிங்கிறதே நம்ம பார்க்க முடியும். இது வரைக்கும் பெய்ததெல்லாம் ஒரு மழையே கிடையாது. இதற்கடுத்து வரப்போகிற வாரத்துல வரக்கூடிய மழை தான் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவு. இந்த வருஷத்தினுடைய அதிகப்படியான மழை பொழிவு அடுத்த வாரத்துல தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். குறிப்பாக வங்கக்கடலில் உருவாக போகிற இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்று புயலாக மாறி குறிப்பா வட தமிழகத்தை நோக்கி நகரும் என்ற எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கு. இதற்கு பெயர் சென்யார் என்ற புயலோட புயலுக்கான பெயர் பொறுத்த வரைக்கும் வைக்கப்படும். ஏற்கனவே இந்த சென்யார் புயல் பொறுத்த வரைக்கும் அரபு நாடுகள்ல வைத்த பெயர் தான் இந்த சென்யார் அப்படிங்கிறது. இது குறித்து நம்ம முன்ன முன்னதாகவே நம்ம வந்து பார்த்திருக்கிறோம். ஏற்கனவே இந்த புயலை குறித்து நம்ம தெளிவா நம்ம பார்த்திருக்கிறோம். இனி வருகிற நாட்கள் எப்படிப்பட்ட ஒரு வானிலை தமிழ்நாட்டில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆகவே நீங்க கடைசி வரைக்கும் vaanilai arikkai கேட்டா மட்டும்தான் உங்க மாவட்டத்துல மழை வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. வங்கக்கடலில் வருகிற நாட்களில் குறைந்த தாழ்வு பகுதி உருவாகி புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக வங்கக்கடல் பகுதிகள், குறிப்பாக தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது மேலும் வலுப்பெற்று தாழ்வு மண்டலமாக மாறிய பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி அதன் பிறகு புயல் சின்னமாக மாறுவதற்கான வாய்ப்பும் ரொம்பவே அதிகமாக இருக்கு. அப்ப இனி வருகிற நாட்கள்ல உருவாகிற இந்த புயல் சின்னம் காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக கடும் கனமழை பொறுத்த வரைக்கும் புரட்டி போடும். அதன் பிறகு வலுப்பெற்று வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகிற இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வடக்கு வடமேற்கு திசை அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகள், அதே மாதிரி தெற்கு ஆந்திர பகுதிகளுக்கும் செல்வதற்கான வாய்ப்பும் அதிகரிச்சிருக்கு. ஒன்று சென்னைக்கும் நெல்லூருக்கும் இடையே கரை கடக்கணும், அப்படி இல்லைன்னா சென்னைக்கும் மகாபலிபுரத்துக்கும் இடையே கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால இந்த இரண்டு பகுதிகள் தற்போது வரைக்கும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஆஹ் கண்டிப்பா தெற்கு ஆந்திராவிற்கும் மழை கிடைக்கும், வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோர மாவட்டத்திற்கும் உறுதியாக மழை பொழிவு அப்படிங்கிறது கிடைக்க போகுது. இது எப்போ அப்படின்னா அடுத்த வாரங்கள்ல நம்ம எதிர்பார்க்கிறோம். இதன் காரணமாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல அதி கனமழை, ரெட் அலர்ட் என்று சொல்லக்கூடிய அதி கனமழை. பொதுவா இந்த ரெட் அலர்ட்ல வந்து எத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யும் அப்படின்னா இருபத்தி ஐந்து சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பெய்யும் பொழுது அல்லது இருபது சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பெய்ய வாய்ப்பு இருக்கும்போது இந்த ரெட் அலர்ட் அப்படிங்கிற அறிவிப்பு வந்து வரும். அந்த ரெட் அலர்ட் தான் இப்போ நமக்கு அடுத்த வாரத்துல கொடுக்க போறாங்க.
குறிப்பா கடலோர மாவட்டத்திலும் மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகமாக இருக்கும். இருபது சென்டிமீட்டருங்கிறதே குறைஞ்சபட்ச மழையாகவும் அதிகபட்சம் முப்பது முதல் நாற்பது சென்டிமீட்டர் மழை பொழிவு கடலோர மாவட்டங்கள்ல கொட்டித்திருக்கும். இந்த புயலுடைய நகர்வை பொறுத்தே நம்ம வந்து அடுத்து இனி வரும் நாட்களில் உறுதி செய்ய முடியும். அதனால முதலாவது ஒரு தாழ்வு பகுதி உருவாகட்டும், அதன் பிறகு எந்த ஊர்ல எந்த பகுதியில துல்லியமாக கரையை கடக்க போகுது, எத்தனை கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஆனா வங்கக்கடல்ல இருக்கிற வரைக்கும் இது நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல இது வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நிலப்பரப்புல நோக்கி நகர்ந்து கரையை கடக்கும் போது நமக்கு காற்றுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் மிதமான மழை மட்டுமே, அதாவது அஹ் மிதமான மழைங்கிறது புயல் வங்கக்கடல்ல இருக்கிற போது நமக்கு மிதமானதுல இருந்து கனமழையாக இருக்கும். கரையை கடக்கும் போது அதனுடைய மழை ரொம்ப அதிகமாக அதி கனமழையாக பதிவாகி காற்றுடைய வேகம் சற்று குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. தற்போதைய நிலவரப்படி அஹ் புயல் கரையை கடக்கும் போது இப்ப நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல வங்கக்கடல் பகுதிகள் இருக்கக்கூடிய புயல் சின்னமானது கரையை கடக்கும் போது எண்பதுல இருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் வேகமாக சற்று குறையலாம் என்ற எதிர்பார்ப்பு இருக்கு. எது எப்படி இருந்தாலும் காற்றுனால பாதிப்பு இருக்கோ இல்லையோங்க, ஆனா மழையினால ரொம்ப தீவிரமான அதிக பாதிப்புகள் மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு. குறிப்பா தாழ்வான பகுதிகள், அஹ் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் இது போன்ற கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள்ல தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க இப்பொழுதே நீங்க தயாராகிக்கோங்க. இன்னும் நமக்கு ஒரு வாரம் மட்டுமே இருக்கு இந்த புயல். ஏன்னா அடுத்த அஹ், வியாழக்கிழமையெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதிக மழை பொழிவு பதிவாக ஆரம்பிச்சிடும். புயல் வந்து கரையை நெருங்கி அதிக மழை பொறுத்த வரைக்கும் பதிவாக ஆரம்பிச்சிடும். அதனால இன்னும் நமக்கு ஏழு நாட்கள் மட்டுமே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இப்பொழுதே நீங்க தயாராகிக்கோங்க. வரக்கூடிய நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து வலுவானதாக இருக்க போது. இது ஒன்றோட முடியுமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா அடுத்து மறுபடியும் டிசம்பர் முதல் வாரத்துல மீண்டும் இன்னொரு புதிய தாழ்வு பகுதியும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ அடுத்தடுத்து நமக்கு உருவாகி நிறைய இடங்கள்ல மழை பொழிவு வந்து கொடுக்க தான் போகுது. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்கணும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பண்ணாதவங்க மறக்காம லைக் பண்ணுங்க. புயல் சின்னம் காரணமாக நவம்பர் மாதத்தில் பெய்ய வேண்டிய மழை பொழிவு பதிவாகி நிறைய மாவட்டங்கள்ல கூடுதல் மழை வந்து பதிவாகும். இந்த நவம்பர் மாதத்துல எவ்வளவு மழை வந்து பதிவாகணும்னு சொல்லி நீங்க வச்சிருந்தீங்களோ அந்த அளவு நமக்கு மழை பொழிவு இந்த நவம்பர் முடிவறதுக்குள்ளேயே அஹ், பதிவாகி மிரட்ட போகுது. அதனால இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்கு. நவம்பர் மாதம் முடியறதுக்கும் ரொம்ப அதிக நாள் கிடையாது. இன்னொரு பத்து பன்னெண்டு நாள் தான் இருக்கு. அதற்குள்ளேயே நமக்கு அஹ், நிறைய இடங்கள்ல நமக்கு பெய்ய வேண்டிய சரியான மழை பொழிவுகள் கண்டிப்பா வந்து பதிவாகிரும். இன்னும் எங்கெல்லாம் மழை பற்றாக்குறையாக இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அங்கேயும் வந்து கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கிரும். இன்னும் நிறைய மாவட்டங்கள், குறிப்பா உள் மாவட்டங்கள்ல மழை பற்றாக்குறையாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில இப்போதாங்க மழையே வர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடிலாம் எங்களுக்கு மழையே பெய்யலை அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்தியிருந்தீங்க.
அது அதே மாதிரி சேலம், நாமக்கல், கரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி பக்கமும் மழை சற்று குறைவாக இருக்கிறதா வந்து நீங்க தெரியப்படுத்திருந்தீங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட வட தமிழக உள் மாவட்டங்களில் இந்த சென்யார் புயல் காரணமாக கனமழை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. அதனால இந்தந்த இந்த மாதத்தில் பெய்ய வேண்டிய சரியான மழை பொழிவு அடுத்து வரும் நாட்கள்ல நமக்கு இருக்கும். புயல் கரையை கடக்கக்கூடிய வேகம், துல்லியமான இடம் எல்லாமே நமக்கு வர வரக்கூடிய நாட்கள்ல அறிவிக்கிறோம் நண்பர்களே. தமிழகத்தில் மீண்டும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய இரண்டு தினங்களுக்கு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. அதாவது இன்றையிலிருந்து நமக்கு மழை பொழிவு தீவிரமாக இருக்கும். ஆஹ் எந்தெந்த தேதிகள் அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆஹ் தொடர்ந்து அடுத்த வாரத்துல இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகள்ல கடுமையான கனமழையும், அதே மாதிரி இன்று முதல் படிப்படியாக நமக்கு மழை பொழிவும் கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கனமழை பொறுத்தவரை கடலோர மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் மீண்டும் கணிசமாக அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் எதிர்பார்க்கப்படுது. ஆகவே நீங்க எல்லாருமே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உள் மாவட்டங்கள்ல அடுத்த வாரத்துல கனமழை பொறுத்த வரைக்கும் இன்னும் நமக்கு வந்து ரொம்ப தீவிரமா இருக்க போது. ஏற்கனவே சென்னையில இருக்கக்கூடிய எல்லா ஏரிகளும் நிரம்பி இருக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம பார்க்கிறோம். இதுக்கு அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு மழையுமே நமக்கு வந்து உபரி தண்ணீர் பொறுத்த வரைக்கும் அதிக அளவுல திறந்து திறக்க திறந்து விட ஆரம்பிச்சிருவாங்க. குறிப்பா செம்பரம்பாக்கம், புழல் போன்ற ஏரிகள் ஏற்கனவே நம்ம நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். இனி வருகிற நாட்கள் அஹ், எல்லா ஏரிகளிலிருந்தும் உபரி தண்ணீர் பொறுத்த வரைக்கும் அஹ், திறந்து விட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு மழை பொழிவும் ரொம்ப கடுமையாக இருக்க போகுது. ஆக நீங்க வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை வந்து சரிவர பெய்யாம இருக்கோ, நிறைய பேர் கமெண்ட்ல எல்லாம் போட்டிருந்தீங்க, அங் அங்க மட்டும்தான் அதிகமான மழை இருந்துச்சு, எங்க ஊர்ல சரியான மழை பொழிவு இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தீங்க. கவலையப்படாதீங்க. அடுத்த வாரங்கள் எப்படி நவம்பர் முப்பதுக்குள்ள தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் குறைஞ்சது மிக கனமழையாவது பதிவாகிறோம். சென்யார் புயல் பொறுத்தவரை அந்த அளவிற்கு மிக வலுவான மழை பொழிவுகளை கொடுக்க போகுது நண்பர்களே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.